அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய நெஞ்சங்களே, நாளும் ஒரு நன்மொழி. ஆம், ஒற்றுமைக்கு குரல் கொடுப்போம். ஒற்றுமை உலகை ஒன்றுபடுத்திய பெருமை இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. உத்தம நபிகளாரும் அவருடைய அன்பு தோழர்களும் உலகத்தை அன்றைய அரபு நிலத்திலே சிதறி கிடந்த மனித குலத்தை ஒன்றிணைத்திட்ட பெருமை அந்த வரலாறு அவர்களுக்கு இருக்கிறது. இறைவன் அழகுபட சொல்லுவான், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கின்ற நியமத்துகளை எண்ணி பார்த்தீர்களா? நீங்கள் ஒருவருக்கு ஒரு எதிரிகளாக இருந்தீர்கள், சிதறி கிடந்தீர்கள், பிரிந்து கிடந்தீர்கள். இறைவன் உங்களுடைய உள்ளங்களிலே ஈமானிய உணர்வுகளை, அந்த அன்பை போட்டு உங்களை ஒன்றுபடுத்தினார். அவ்வளவு அற்புதமான ஒதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அற்புதமா. அதன் விளைவுனாலே நீங்கள் சகோதரர்களாக மாறி போனீர்கள். இன்று பார்க்கிறோம், முஸ்லிம் உலகம் உலகிற்கு வழிகாட்ட வேண்டிய அந்த சமுதாயம், உலகத்தை ஒன்றுபடுத்த வேண்டிய இந்த சமூகம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நான் சொல்ல வேண்டுமா? உலகத்தை சுற்றி வலம் வந்திருக்கிறீர்களே, உலகமே உங்கள் உள்ளங்கையில் இருக்கின்றனவே. உலகத்திலே அரபு நிலங்களிலும் உலகத்தின் ஏனைய பிற இடங்களிலும் இந்த முஸ்லிம் சமுதாயம் தத்தம் பற்பல குழுக்களாக அமைப்பினர்களாக பிரிந்து சிதறி சின்னாப்பட்டு தமக்கிடையிலேயே அடித்து நொறுக்கி உயிர் வதைகளை நம் இந்திய மண்ணிலும் நாம் பார்க்க முடிகிறது. இனியவர்களை, ஒற்றுமைக்கு குரல் கொடுப்போம். எங்கே ஒற்றுமை? ஒற்றுமை எங்கே? முஸ்லிம் தலைவர்களை கேட்கிறேன், முஸ்லிமுடைய அமைப்பினர்களை கேட்கிறேன், இஸ்லாத்தின் பெயராலே கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களிடத்தை கேட்கிறேன், எங்கே ஒற்றுமை? இதுவா ஒற்றுமை? இந்த ஒற்றுமையா இறை தூதர் கற்றுத் தந்தார்கள்? எங்கே இந்த ஒற்றுமை? பதவிக்காகவும் சில சீட்டுகளுக்காகவும் இந்த சமுதாயம் அநியாயமாக பலி கொடுக்கப்படுகிறதே. உங்களுடைய பற்பல விளைவுகளாலே பிரிந்து கிடப்பது உங்கள் எதிரிகளை ஊக்கப்படுத்துகிறதே. நீங்கள் உங்கள் எதிரிகளுக்கு மறைமுகமாக மட்டுமல்ல பகிரங்கமாக உதவி செய்கிறீர்கள். விட்டுக் கொடுக்க கூடாதா? அப்படி என்றால் நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசி நீங்கள் ஒன்றிலே போய் சேர சேர்ந்திருக்க கூடாதா?
இன்னைக்கு எப்படி இருக்கிறீர்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் உங்களை சும்மா விட மாட்டான். ஓரிரு சீட்டுகளுக்காக வேண்டி இப்படி சமூகத்தை தத்தனியிலே அவர்கள் பிரித்துக் கொண்டு போகிறீர்களே, எந்த வகையில் நியாயம் இது? சொல்லுங்கள். இந்த சமுதாயம் நாதியற்ற ஒரு சமுதாயமாக, சரியான தலைமைத்துவம் ஒருங்கிணைந்திட்டு அந்த ஹிலாபத்தினுடைய அந்த சத்திய உண்மை இல்லாத சமுதாயமாக. ஏனென்றால் தலைவர்களின் நிலைகள், அவரவர்கள் தலைவர்கள், அவரவர்களின் எண்ணப்படி தலைவர்கள், அவரவர்கள் விரும்புவதை நியாயப்படுத்துகிறீர்கள், உங்களுடைய பிழைகளை தவறுகளை நியாயப்படுத்துகிறீர்கள். ஆனால் ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள், இப்லீஸை நீங்கள் தூக்கி வைக்கப் போகிறீர்கள். பார்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சும்மா விட மாட்டான். இந்த சமூகத்தின் நல்லவர்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள், உங்களை மன்னிக்க மாட்டார்கள். எண்ணி பாருங்கள், எப்படிப்பட்ட வாய்ப்பு! ஏன் நீங்கள் யார்? அத்தனை பேர்களும் அமர்ந்து பேசக்கூடாதா? இந்த சமூகம் உங்கள் பின்னாலே வருமே. அவரவர்கள் தத்தமக்கென்று தனித்தனி குதிரைகளை ஓட்டிக் கொண்டு போகிறீர்களே, ஒவ்வொருவரின் பின்னாலே போகிறீர்களே, உங்களை யாராவது மதிப்பார்களா? மதிக்கின்றார்களா? மதித்திருக்கின்றார்களா? எண்ணி பாருங்கள். இல்லை. எந்த கட்சியும் அரசியல் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட எந்த அரசியல் கட்சிகளும் உங்களை மதிக்கவில்லை. இதன் விளைவு என்ன? அல்லாஹ் சொல்றான், ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும். உங்களுடைய மனமே வாடை இல்லாமல் போய் விடுவீர்கள், நீங்கள் கோழைகளாய் விடுவீர்கள், கேவலமானவர்களாய் விடுவீர்கள். அதான் இன்றைக்கு பார்க்கிறோம். இனியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. இறைவனுடைய கயிற்றை ஒற்றுமையாக ஒன்றுபட்டு நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒருபோதும் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். குர்ஆன் இருக்கிறதே, ஓதுகின்றீர்களே, அதை பற்றி வாய்கிழிய பேசுகின்றீர்களே, எங்கே எங்கே சொல்லுங்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அலா தஃபர்ரகு என்பது என்ன பொருள்? எண்ணி பாருங்கள். ஒற்றுமைக்காக வேண்டி வந்தவர்களை உதாசீனப்படுத்தினீர்கள், ஒற்றுமைக்காக வேண்டி அணிகட்டி வந்தவர்களை அலட்சியப்படுத்தினீர்களே, அல்லாஹ் விடுவானா? நீங்கள் சமுதாயம் என்று சொல்வது, மார்க்கம் என்று பேசுவதெல்லாம் உண்மையிலேயே அது போலித்தனமானது, அது பொய்யானது என்பதை மறந்து விடாதீர்கள். தெரியுமா, ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த உம்மத்து, நம் இந்திய மண்ணை பொறுத்தவரை இந்திய மக்கள் நியாயவான்கள், சரியான சத்திய நீதிவான்கள், நல்ல தார்மீக எண்ணம் உள்ளவர்கள் எல்லாம் அதிர்ந்து போகிறார்கள் அத்தனை பேர். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அந்த நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை பார்க்கிறான். நிச்சயமாக இறைவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறான். அவன் ஒன்று உங்களை சும்மா விட மாட்டான். அமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன்.
நீங்கள் செய்கின்றவதை பற்றி இறைவன் பாராமுகமாக இருக்கவில்லை. ஏனென்றால் ஒரு தனி மனிதனின் தவறு அவனுக்கு மட்டும்தான். எங்கள் சமூகத்தின் பெயராலே, அமைப்பின் பெயராலே, கட்சியின் பெயராலே ஒரு சிறு சிறு குழுக்களை கொண்டு வைத்துக் கொண்டு நீங்கள் தவறு செய்கிறீர்கள், ஒரு வரலாற்று பிழையை செய்கிறீர்கள், எங்கெங்கோ போகிறீர்கள், மதிக்க வேண்டியவர்களை மதிக்கவில்லை. உங்களுடைய சுயநலங்களுக்காக, சில சாதாரணமான சில பதவிகளுக்காக எங்கெங்கோ போய் கொண்டிருக்கிறீர்கள். வேண்டாம், திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை திருத்துவான். என்ன பத்ஷ ரப்பிக்கல ஷதீத், உடைய ரப்புனுடைய பிடி அது கடுமையான பிடி. அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்தவர்களாக இருந்தால், வரலாற்றுடைய உண்மைகளை தெரிந்தவர்களாக இருந்தால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வே உங்களை கண்டிப்பாக அவன் தண்டிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.